வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகுகேது பயிற்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் ஆடி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை. என்ன மகர ராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலே அறிவேன், நீங்களும் என்ன அறிவீர்கள். ஏழரை நாள் சனியில் இருக்கீங்க, தலைமறை வாழ்க்கை, ஆமாம், அர்த்தாஷ்டம குருவில் இருக்கீங்க. என்னத்தை பண்ணி தொலைக்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஓப்பனிங் நல்லா தானேங்க இருக்கு உங்களுக்கு. பண வரவுங்க நாலுன்ற தொகை மூணுன்ற தொகை பண வரவுல ஆரம்பிக்குது. அப்புறம் என்ன, காரிய வெற்றியில ஆரம்பிக்குது. அப்புறம் என்ன, அதனால பதினேழாம் தேதி ஜூலை மாசத்திலிருந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்குள்ள நாலுன்ற தொகை மூணுன்ற தொகை வந்து பாக்கெட்டை ரொப்புது. முத்தான ஐந்து விஷயங்கள் நோட் பண்ணுங்க. முப்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உங்களுக்கு சொத்து கைவிட்டு போயிடுமா, பணம் கைவிட்டு போயிடுமா, நம்ம ஸ்டேட்டஸ் கைவிட்டு போயிடுமா, நம்ம வீடு மண் மனை வாசல் எல்லாமே கைவிட்டு போயிடுமா, தாயின் உடல்நலம் கெட்டு போச்சு, குடும்பத்தை நடத்த முடியல, வலது கண்ணில் பிரச்சனை, மலம் கழிக்கலான்னு போய் உக்காந்தாக்கா ஆமாம் டாய்லெட்டில் அங்கே மலம் வர மாட்டேங்குது, மலச்சிக்கல், மூலம், பௌத்திரம், ரத்தம் வருது அங்கேருந்து ஆசன வாயிலிருந்து, அப்படி பிரச்சனை. வண்டி வாகன விபத்துக்கள், உங்கள் வாக்காலே பல நன்மைகள் வந்து வந்து உங்கள் கைவிட்டு போகும். சண்டை சச்சரவு, அமீனா வீட்டுக்கு வர்றது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள். பிறகு எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே கொஞ்சம் இந்த தீட்சண்யம் குறையுது. ஆனால் வீட்டில் பெண் ஆண் பிள்ளைகள் இருந்தால் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. பாலியல் வன்புணர்வில் சிக்க அதிகாரம் உண்டு. நீங்களே கூட பாலியல் வன்புணர்வில் போய் யாராவது பண்ணிடுறதுக்கு அதிகாரம் உண்டு, உங்களை யாராவது பண்ணுறதுக்கு அதிகாரம் உண்டு. அடுத்தபடியாக இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்திலிருந்து வில்லங்கம் விலகி கொஞ்சம் அதிலிருந்து பணம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. உங்களுடைய தொழில் ரீதியாகவும் பணம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி இந்த இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வீட்டில் வயசுக்கு வந்து ஆண் பெண் பிள்ளைகள் இருந்தால் காதல் விஷயம் கத்திரிக்காய் அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே போய் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. அதனால் அவங்க வாழ்க்கை பிற்காலத்தில் வந்து சோபிக்காமல் போவதற்கும் அதிகாரம் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பன்னெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றம் பண்ணுறது, பால் காய்ச்சுவது, கிரகப்பிரவேசம் பண்ணுவது, புதிய பொருட்கள் வீட்டுக்காக வாங்கி மகிழ்வது கூடாது, கூடாது, கூடாது. அப்படி மீறி செஞ்சால் அது வளர்ச்சி அடையாது. எந்த சுபகாரியங்களும் பண்ணக்கூடாது. பிறகு ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதம் தாராளமாக பண்ணலாம். நஷ்டம் வராது. லாபம் எவ்வளோ வரணுமோ உங்கள் ஜாதக ரீதியாக அது வந்துடும். பிறகு இந்த மாதம் ஓப்பனிங் நல்லா இருக்குது. மேலும் இந்த மாதம் வந்து என்ன இருந்தாலும் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை என்ற அளவுக்கு ஒரு ஸ்டெபனாக நிற்கிறீங்க. வண்டி வாகன விபத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. அந்த முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து ஆண்டுகள் மேல் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து பயன்பெறாமல் உங்களை சார்ந்த அதே மகர ராசி அன்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்தால் அந்த புண்ணியமும் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.